ரெகுலரான புக் வீடியோஸ் எல்லாம் பார்த்து பார்த்து போர் அடிச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த வீடியோ புக் பற்றி தான் இருக்கும். புக்கில் இருக்கிற சில விஷயங்களை பற்றி தான் இருக்கும். ஆனால் ரெகுலராக இருக்கிற வீடியோ மாதிரி இருக்காது. என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம சங்க காலத்தில் இருந்து பெண்கள் பற்றியும் நம்மளோட கலாச்சாரம் பண்பாடு பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து சங்க பாடல்கள்ல இருந்து எழுதப்பட்டிருக்கு. அப்போ இருந்து இப்போ இருக்கிற காலகட்டம் வரை நம்மளோட வாழ்க்கை முறையை தான் வந்து நம்ம கலைகள்லையும் இலக்கியங்கள்லையும் பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த வகையில சித்தர் பாடல்கள் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் நம்மளோட இந்த இலக்கிய வரலாறு நம்ம எடுத்து பார்க்கும்போது. இப்போ சித்தர் பாடல்கள்ல இருக்கிற நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை ஒன்னொன்னா வந்து நம்ம தெரிஞ்சுக்கும் போது மறுபடியும் அதை போய் படிக்கணும், அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து நமக்கு ஏற்படும். இந்த வீடியோ அதை தான் வந்து செய்ய போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ஃபீல் பண்ணதை நீங்களும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஒரு சித்தர் பாடல் எடுத்துட்டு அந்த சித்தர் பாடல்ல இருக்கிற முக்கியமான விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்றதுதான் இந்த வீடியோ. இதுவும் ஒரு புத்தக வீடியோன்னு வச்சுக்கலாம், ஆனா வேற ஒரு டைமென்ஷன்ல. சித்தர்கள்ல சிவவாக்கியர் அப்படின்னு ஒரு சித்தர் இருக்காரு. இவரு 18 சித்தர்கள்ல ஒருத்தரா இருந்தாரு. சித்தர் பாடல் திரட்டுல இவரோட பாடல் மட்டும் 526 பாடல்கள் கிடைச்சிருக்கு. இவரோட பாடல்கள்ல எப்பவுமே இந்த பகுத்தறிவு கருத்துக்களை நிறைய சொல்லியிருப்பாரு, நிறைய விஷயங்களை வந்து எதிர்த்து பேசியிருப்பாரு. உதாரணம் சொல்லணும்னா, கடவுளோட பேரால நடக்கிற அட்டூழியங்களை, சாதி சமய சீர்கேடுகளை, கடவுளுக்கு உருவம் கொடுத்து அதை பத்தி அவங்க மூட நம்பிக்கைகளை வளர்க்கறதை எதிர்த்து, மறுபிறவி இருக்கின்ற ஒரு நம்பிக்கையை எதிர்த்து பேசியிருப்பாரு. இங்க நிறைய மாய கதைகளை எல்லாம் சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறதுக்கெல்லாம் எதிரா நிறைய பாடல்களை இவர் எழுதியிருக்காரு. அதுல இருந்து ஒரு பாடல் என்ன அப்படின்னா, சிவவாக்கியம் 136 அந்த பாடலோட எண். அந்த பாடல் என்னன்னா, மாதா மாதம் தூமைதான் மறந்து போன தூமைதான், மாதமற்று நின்றாலோ வளர்ந்து ரூபமானது, நாதம் ஏது வேதம் ஏது நற்குலங்கள் ஏதடா, வேதம் ஓதும் வேதியா விளந்தாவாறு பேசடா அப்படின்றதுதான் இந்த பாடல். இந்த பாடல் சாதாரணமா படிக்கும்போதே நமக்கு அர்த்தம் புரிஞ்சிருது இல்ல. இது என்னன்னா, பெண்களுக்கு மாதந்தோறும் ஏற்படுற மாதவிடாயை பத்தி அவர் எழுதியிருக்காரு. இது மாசமா வர்ற ஒரு இயற்கையான ஒரு விஷயம். இது அந்த பெண் வந்துட்டு கரு உரலை அப்படின்றதுக்கான ஒரு சான்று. அப்படி இருக்கும்போது அந்த கரு உரலை அப்படின்றதுதான் சாதாரணமான விஷயம். அது நின்று போகும்போது, ஒரு பெண் வந்து மாதவிடாய் வராமல் அது நிற்கும் போது அதுல இருந்துதான் உருவமாகி நீயே பிறந்திருக்க. அப்படி இருக்கும்போது அதை நீ வந்து எப்படி தூய்மையற்றது அப்படின்னு நீ சொல்ற அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. எவ்வளோ ஒரு இயற்கையான ஒரு விஷயத்த நம்ம சமூகம் தீட்டுன்னு மாத்தி வச்சிருந்ததோ, அந்த தீட்டுன்னு நீங்க மாத்தி வச்சிருக்கீங்களே முட்டாள்களா அப்படின்றதான் இந்த பாடலோட அர்த்தம். இந்த பாடல் இப்ப நம்ம பார்க்கும்போது எவ்வளவு முற்போக்க யோசிச்சிருக்காங்கல்ல அப்படின்னு நம்மளை சிந்திக்க வைக்கிற ரொம்ப அழகான ஒரு பாடலா எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த பாடலை நான் படிச்சு நான் என்ஜாய் பண்ணேன். ஸோ உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காகத்தான் இது ஒரு வீடியோவா போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீடியோவா மேக் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வீடியோ சித்தர் பாடல்கள் பற்றியோ இல்லை சங்க பாடல்கள் பற்றியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.